ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு சூப்பரான வைப்ல இருக்கீங்களா? இப்ப நீங்க என்ன மனநிலையில இருந்தாலும் சரி, ஒரு நிமிஷம் சும்மா எதுவுமே யோசிக்காம ஒரு புன்னகைய உங்க முகத்துக்கு கொண்டு வாங்க. முடியலையா? பரவாயில்ல, நான் ஹெல்ப் பண்றேன். மெதுவா கண்ணை மூடிக்கோங்க. உங்க மனசுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சந்தோஷமான நினைவ, ஒரு ஜாலியான மொமெண்ட்ட நினைச்சு பாருங்க. அது காலேஜ் டேஸா இருக்கலாம், ஸ்கூல் டேஸா இருக்கலாம். உங்க முகத்துல தானா ஒரு சின்ன சிரிப்பு வரும் பாருங்க. ஆஹா, வந்துருச்சா? சூப்பர்.
இன்னைக்கு நாம பேச போற மேட்டர் வாழ்க்கையோட மிக முக்கியமான ஒரு மருந்து, விலை கொடுத்து வாங்கவே முடியாத ஒரு மருந்து, அதுதான் சிரிப்பு. அதிலும் குறிப்பாக கணவனும் மனைவியும் சேர்ந்து சிரிச்சு வாழ்றது எப்படின்னு தான் பார்க்க போறோம். இது டிப்ஸ் இல்ல, இது ஒரு ஃபீல். வாங்க சேர்ந்து ஃபீல் பண்ணலாம்.
சிரிச்சு வாழறதுக்கு முதல் ஸ்டெப் ஒருத்தர ஒருத்தர் கலாய்ச்சிக்கிறது தான். ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. கலாய்க்கிறதுக்கும் குத்தி காட்டுறதுக்கும் ஒரு நூலளவு தான் வித்தியாசம். கலாய்க்கிறதுனா என்ன? அவங்க ஏதோ ஒரு விஷயத்த தெரியாம ஃபன்னியா செஞ்சிருப்பாங்க. அதை நினைவூட்டிக்கிறது ரெண்டு பேரும் சேர்ந்து சிரிக்க. உதாரணத்துக்கு, முதல் தடவை டீ போடும்போது உப்ப கொட்டிட்டாங்கன்னா அத சொல்லி, அன்னைக்கு ஒரு டீ குடிச்சேன் பாரு, கடல்ல குளிச்ச மாதிரி இருந்துச்சு இன்னு சொல்லி சிரிக்கிறதுல ஒரு ஜாலி இருக்கு.
ஆனா அவங்களோட உடம்ப வச்சும் அவங்களோட இயலாமைய வச்சும் அவங்க குடும்பத்தை வச்சும் குத்தி காட்டுறதுக்கு பேரு கலாய்க்கிறது இல்ல, அதுக்கு பேரு கொடுமைப்படுத்துறது. எது சிரிப்புல முடியுதோ அதுதான் ஆரோக்கியமான கலாய். எது கண்ணீர்ல முடியுதோ அது விஷம். சோ கலாய்க்கலாம், ஆனா அன்போட காயப்படுத்தாம கலாய்ங்க. அப்போ வாழ்க்கை முழுக்க சிரிப்பு தான். ஓகேவா?
நம்ம எல்லாருக்குள்ளயும் ஒரு குழந்தைத்தனம் ஒளிஞ்சிட்டு இருக்கும். ஆனா நான் பெரியவன், நான் பொறுப்பானவள், இந்த வயசுல இதெல்லாம் செய்யலாமான்னு ஒரு முகமூடிய போட்டுக்கிட்டு அந்த குழந்தைய நாமளே கொன்னுடுறோம். உங்க பார்ட்னர் கிட்ட அந்த முகமூடியை கழட்டி எரிஞ்சிடுங்க. திடீர்னு ஒரு நாள் மழையில ஒன்னா சேர்ந்து நனைங்க. யாரும் இல்லாத ரூம்ல பாட்ட போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் கிறுக்குத்தனமா டான்ஸ் ஆடுங்க.
ஒரு சின்ன தலையணை சண்டை போடுங்க. சின்ன பிள்ளை மாதிரி அவங்க மடியில படுத்துக்கிட்டு கதை கேளுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விளையாட்டுத்தனம் பண்ணும்போது உங்க மனசுல இருக்கிற இறுக்கமெல்லாம் போய் வாழ்க்கை ரொம்ப லேசா ஜாலியா மாறும். கல்யாணங்கிறது பொறுப்புகளை ஷேர் பண்ணிக்கிறது மட்டும் இல்ல, நம்ம குழந்தைத்தனத்தை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு கிடைச்ச ஒரு லைசன்ஸ். அத முழுசா யூஸ் பண்ணுங்க.
உங்க பழைய போட்டோ ஆல்பத்தை எடுத்து பாருங்க. உங்க கல்யாண வீடியோவை மறுபடியும் போட்டு பாருங்க. அன்னைக்கு பாத்தியா நீ எப்படி இருந்த, நான் எப்படி இருந்தேன், ஃபர்ஸ்ட் டைம் பேசும்போது நீ எவ்வளவு பயந்த தெரியுமா, காலேஜ்ல உனக்காக நான் பண்ண அந்த காரியமெல்லாம் என்னடா, இந்த மாதிரி பழைய நினைவுகள் ஆசை போடும்போது தானா சிரிப்பு வரும். அந்த நினைவுகள் நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவு தூரம் ஒன்னா பயணிச்சு வந்திருக்கீங்கன்னு உங்களுக்கு உணர்த்தும். அந்த ஒவ்வொரு நினைவும் உங்க ரெண்டு பேருக்கு மட்டுமே சொந்தமான ஒரு இன்சைட் ஜோக். அந்த ஜோக்ஸை அடிக்கடி சொல்லி சொல்லி சிரிச்சுக்கோங்க. அது உங்க பந்தத்தை இன்னும் பலப்படுத்தும்.
இதுதான் எல்லாத்தையும் விட முக்கியமான பாயிண்ட். நாம மத்தவங்கள பார்த்து சிரிக்கிறது சுலபம். ஆனா நம்மள பார்த்து நாமளே சிரிக்கிறதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும். ஒரு தப்பு பண்ணிட்டீங்களா, சமையல்ல சொதப்பிட்டீங்களா, இல்ல அவசரத்துல எதையாவது உடைச்சிட்டீங்களா, அதுக்காக டென்ஷன் ஆகாதீங்க. பாத்தியா நான் எவ்ளோ பெரிய அறிவாளின்னு சொல்லி உங்களை நீங்களே கலாய்ச்சி சிரிச்சு பாருங்க.
நீங்க உங்கள பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க பார்ட்னரும் அது ஒரு ஜாலியா எடுத்துப்பாங்க. வீட்ல இருக்கிற டென்ஷனான சூழல் அப்படியே லைட்டா மாறும். தப்பு பண்ணும்போது கோவப்படுறதுக்கு பதிலா சிரிக்க கத்துக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில பாதி பிரச்சனை காணாம போயிடும்.
மக்களே, கண்களை திறக்க வேண்டாம், அப்படியே இருங்க. இந்த வீடுங்கிறது வெறும் செங்கலால கட்டுனதில்ல, அது சிரிப்பாலையும் சந்தோஷத்தாலையும் அன்பாலையும் கட்டுன ஒரு கோயில். அந்த கோயில்ல எப்போதுமே சிரிப்பு சத்தம் கேட்டுட்டே இருக்கணும். சிரிக்கிறதுக்கு பெரிய காரணம்லாம் தேவையில்ல. ஒருத்தர ஒருத்தர் பார்த்து சின்னதா ஒரு புன்னகை செஞ்சா போதும், அந்த நாள் முழுக்க அழகா மாறிடும். வாழ்க்கைங்கிறது சீரியஸா வாழறதுக்கானதில்ல, சந்தோஷமா சிரிச்சு வாழறதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு.
அந்த வாய்ப்பை உங்க பார்ட்னர் கூட சேர்ந்து கொண்டாடுங்க. இப்ப மெதுவா உங்க கண்களை திறக்கலாம். இந்த உரையாடல் உங்க முகத்துல ஒரு சின்ன புன்னகைய கொண்டு வந்திருக்கும்னு நம்புறேன். மீண்டும் ஒரு பயணத்தில் சந்திப்போம். அதுவரை சிரித்து வாழுங்கள். நன்றி.